நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இந்த மொராக்கோ அரசாங்கம் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட தெருநாய்களை கொல்ல திட்டமிட்டு இருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, ஒரு அதாவது மனிதன் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மீன், கோழி, ஆடு அவன் சாப்பிடாதது ஒன்று கூட இல்லை. பரப்பனம், ஊர்வனம் எல்லாத்தையுமே சாப்பிட்டு தான் இருக்காங்க. இது சாப்பிட்றதுனால, அதாவது ஒரு ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றதுனால அது யாரும் பெருசாக பேசலை. ஆனால் இந்த முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட தெருநாய்களை இவங்க ஏன் கொல்லணும், ஏன் கொல்ல திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் வேடிக்கையான ஒரு விஷயம். என்னென்னா, ரெண்டாயிரத்தி முப்பதில் மொராக்கோவில் வந்து உலக கால்பந்து போட்டி நடைபெறுவதால் இந்த நகரங்கள்லாம் சுத்தமாக்கும் சுத்தமாக்கும் திட்டத்தில் இந்த முதல் இதாக முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட நாய்களை வந்து கொல்ல திட்டமிட்டு இருக்காங்க. அதாவது உலக கால்பந்து விளையாட்டு அப்படின்றது நீங்கள் என்ன தெருவிலே நடத்த போகிறீங்க? ஒரு மைதானத்தில், பாதுகாப்பான ஒரு மைதா மைதானத்தில் தான் நடத்த போகிறீங்க. அதுக்கு எதுக்கே பாவம் முப்பது லட்சம்க்கும் மேற்பட்ட நாய்களை கொல்லணும்? அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், அதுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி அந்த இன விருத்தியை குறைச்சிருக்கணும். அல்லது இந்த மாதிரி இருக்கிற நாய்களை நீங்கள் பிடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் நீங்கள் விட்டுட்டிங்கன்னு வச்சுங்க, ஒன்றா காட்டு விலங்குக்கு உணவாகுது, அப்படின்னா அது வாழ்ந்துட்டு போட்டுங்க. இது எவ்வளோ ஒரு கொடுமையான செயல். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வித்தியாசமான ஒரு விஷயத்தை தினமும் நம்ம சேனலில் பார்க்கலாம். நன்றி. எனக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.